பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு தேவன். நீங்க பாதுகாப்பா இருக்கணும், சேதமடையக்கூடாது, எப்பவும் மகிழ்ச்சியா இருக்குன்னு விரும்புகிறதுனாலதான் இந்த WalkwithJesus நிகழ்ச்சி மூலமா உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் பேசுறாரு தானே. சில சமயம் ஆலோசனை தருகிறார், வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், நமக்குள்ள உரிமைகளை சொல்லி கொடுக்கிறார். இன்றைக்கு கூட ஒரு அற்புதமான வார்த்தை ஆண்டு சொல்றார். என்ன தெரியுமா? நாகூம் புஸ்தகத்துல 1ஆம் அதிகார 15வது வசனத்துல, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். துஷ்டன் என்று ஆண்டவர் யாரு சொல்றாரு? பிசாசானவனை. அவன் தான் துஷ்டன். அவன் நமக்கு விரோதமா எப்பவும் தீங்கு நினைச்சுக்கிட்டே இருப்பான். எப்பமாவது தீமை பண்ணணும், இவங்களை சந்தோஷமா இருக்க விடக்கூடாது, வியாதியை கொடுத்துடணும், தடை பண்ணிடணும், நிந்தியை உண்டாக்கணும், அவமானத்தை உண்டாக்கணும், குடும்பத்துல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, ஊழியத்துல பிரச்சனை, எதையாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டுன்னு. இந்த துஷ்டனாகிய பிசாசு பாருங்க, அவன் கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி. இவன் தான் நமக்கு விரோதமா மனிதர்களை கூட தூண்டி விடுவான், நம்மை சேதப்படுத்த, நம்மை வேதனைப்படுத்த, நம்முடைய காரியத்தை தடுக்க. ஏன்னா துஷ்டமான காரியங்கள்லாம் நடக்க காரணம் பிசாசாகிய துஷ்டன். ஆண்டவர் சொல்றாரு, அவனை குறித்து பயப்படாதங்க, இனி உங்க வழியில அவன் குறுக்கிட மாட்டான், ஏன்னா அவன் சங்கரிக்கப்பட்டு போனான். என்ன சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? சிலுவையில இயேசு அந்த சாத்தானை சங்கரித்தார். அவர் சிலுவையில சிந்தின ரத்தத்தின் மூலமாக பிசாசின் கிரியைகளை சங்கரித்து விட்டார், அவனுடைய வல்லமைகளை அழித்து விட்டார். அவன் துஷ்டன் தான், தீமை செய்கிறவன் தான். ஆனால் சிலுவையில இயேசு அவனுடைய கிரியைகளை சங்கரித்ததுனால இனி உங்க வழியில அவன் வரமாட்டான். இல்ல வர்றானே, பிரச்சனை உண்டாக்குறானே அப்படின்னு சொன்னா, நீங்க ஆண்டவரோட ஐக்கியத்துல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா வந்து பாப்பான், தூரத்துல பார்த்து இவர் ஒண்ணு பண்ண முடியாதுன்னு போயிடுவான். நீங்க வேதம் வாசிக்கிறது இல்லை, ஜெபிக்கிறது இல்லை, ஆண்டவருக்கு பிரியமா நடக்கிறது இல்லை, இஷ்டப்படி நடந்தீங்கன்னா அவன் பக்கத்துல வந்து உங்களை உபத்திரப்படுத்திக்கிட்டே இருப்பான். அப்போ கர்த்தருக்குள்ள உங்களை திடமா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா துஷ்டனாகிய பிசாசு உங்க வழியில வரவே மாட்டான். இயேசு சொல்றாரு, ஏதோ துஷ்டனாகிய பிசாசு வர்றான், என்கிட்ட அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது, அவன்கிட்ட என் பாச்சா பலிக்காது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிசாசுக்குரிய ஒண்ணுமே என்கிட்ட கிடையாது. நான் பிதாவின் சித்தத்தின்படி வாழ்றதுனால சாத்தான் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. பிசாசுக்குரிய ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில இருந்தா பாவங்கள், சாபங்கள், பிசாசுடைய கிரியைகள் இடம் கொடுத்தா அவன் அதன் வழியா உள்ளே நுழைய முடியும். அதனாலதான் சொல்றேன், நீங்க ஜாக்கிரதையா இருங்க, வசனத்தின்படி வாழுங்க.
ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்ற காரணம் அதுதான். நம்ம வசனத்தின்படி வாழ்க்கையை சரியா அமைச்சுக்கிட்டா துஷ்டனாகிய பிசாசு வரவே முடியாது. என்ன சிலுவையில் ஆண்டவர் சங்கரிச்சிட்டார். உங்க வாழ்க்கையில வியாதியை கொண்டு வர்றானா, நிந்தையை கொண்டு வர்றானா, சமாதானத்தை கெடுக்கிறானா, தடைகளை உண்டு பண்றானா, இனி உங்க வாழ்க்கையில அவன் குறுக்கிட மாட்டான். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவன் சிலுவையில் ஆண்டவர் சங்காரம் பண்ணிட்டார். நீங்க விசுவாசித்து பொல்லாத சாத்தானே, என் இயேசு சிலுவையில உன்னுடைய வல்லமை உறிந்து விட்டார், உன்னை சங்காரம் பண்ணிட்டார். நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது, என் குடும்பத்தை ஒண்ணும் பண்ண முடியாது, என் கூட இருக்கிற இயேசு பெரியவர் அப்படி சொல்லி பாருங்களேன், அவன் பயந்துருவான். நீங்க உங்களுக்கு இருக்கிற தேவன் கொடுத்த அதிகாரத்தை தெரியாதனாலதான் அவன் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். நான் தினமும் சொல்வேன், சாத்தானே, நீ எனக்கு உரிமை என்ன செஞ்சாலும் எத்தனை மனிதர்களை எழுப்பினாலும் என்னை ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன நீ திட்ட முடியும், அவமானப்படுத்த முடியும், பொய்யான குற்றச்சாட்டை சொல்ல முடியும், அவ்வளவுதானே. அதுக்கு மேல உன்னால் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் தாண்டி போக என் ஆண்டவர் என்ன கிருபை தருவான்னு சொல்லுவேன். அவ்வளவுதான், பயந்து அடங்கி போயிடுவான். நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? தைரியமா சொல்லுங்க, துஷ்டனாகிய சாத்தானே, என் வழியில நீ வர உனக்கு அதிகாரம் கிடையாது. என் இயேசு உன்னை சங்காரம் பண்ணிட்டார். என் இயேசு என் கூட இருக்கிறார். நீ என்னை ஒண்ணும் பண்ண முடியாது, என் குடும்பத்தை ஒண்ணும் பண்ண முடியாது. இன்றைக்கு நீ எனக்கு செய்ய நினைத்திருக்கிற தீமையான காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் முடக்கப்பட்டு போகட்டும். என்னை டிஸ்டர்ப் பண்ணுகிற காரியம் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். நான் இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறேன். ஆமேன், ஆமேன்.